Hi friends, welcome to Suji Bites K G F. இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய டெரஸ் கார்டனில் இருக்க டிராகன் ஃப்ரூட் தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. இது வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக அது அப்படியே கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த கலரு. இது வந்துட்டு நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன், சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெரஸ் கார்டனில் கிடைச்ச ஒரு டிராகன் ஃப்ரூட் வச்சு இன்றைக்கி வந்து நான் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலான்னு இருக்கேன். சரி அது உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நான் காமிச்சிட்டு இருக்கேன். பாருங்கள், இது வந்து நான் கட் பண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கழுவி இது வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அது எவ்வளோ கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அதே போல் இது ஒயிட் கலரு ட்ராகன் வந்து ரொம்ப ஒரு டேஸ்ட்டே இல்லாத இருக்கும். இது வந்து நல்லா ஸ்வீட்டு, நல்லா இனிக்குதுங்க, நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து நான் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பவுலில் நான் ஒரு டீஸ்பூன் சியா சீட்ஸ் சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கிற பால் வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு இன்றைக்கி எனக்கு இதுதாங்க பிரேக்ஃபாஸ்ட். சரி அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம என்னதான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம பழங்கள்லாம் சாப்பிட்டா கூட நம்ம தோட்டத்தில் கிடைக்கும் போது அதனுடைய சுகமே தனி தான். பாருங்கள், இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிருக்கும்போது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கார்ன்ஃப்ளெக்ஸ் எல்லாம் முசுலின்றோம் இல்லைங்களா, அந்த க ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாம் கலந்து வச்சுருக்கேன். அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் கலந்துன்னு இருக்கு சேர்த்துன்னு இருக்கேன் நான். சேர்த்துட்டு நான் இன்றைக்கி சர்க்கரை ஆட் பண்ண கிடையாது. உங்களுக்கு வேணும்னா ஹனி, நாட்டு சர்க்கரை இல்லை ரெகுலர் சுகர் எதை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் பால் வந்து சேர்த்துன்னு இருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் சேர்த்த உடனே நம்ம வந்து இந்த ஃப்ரூட்டை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா அது அந்த க்ரன்ச்சினஸ் அப்படியே இருக்கும். அப்போ தான் பாருங்கள், அவ்வளோதான் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு healthy and filling breakfast recipe வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. இது இந்த மாதிரி நீங்களும் டிராகன் ஃப்ரூட் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் எனக்கு கொடுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.